Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள்ல இந்த மாதம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா கோலத்துல இருக்கிறோம். விழாக்களை கொண்டாடுகிற அந்த எண்ணங்களோடு நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு இயேசுவானவர் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார், அந்த காரியங்களை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கலாம். யோவான் மூன்றாவது அதிகாரத்துல பதினாறாவது வசனம். அட, இந்த வசனம் எனக்கு தெரியுமே, மனப்பாட வசனமாச்சு, சண்டே ஸ்கூல்ல இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. சரி, அந்த வசனத்துக்கு நேரா போலாம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசுவானவர் தன் நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக அவரை இந்த உலகத்துல நமக்காய் தந்தருளி பரலோகத்தை விட்டு நமக்காய் வந்த இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய மரணத்தின் நிமித்தம் நமக்கு நித்திய ஜீவனை தந்தருள வேண்டும் என்று பிதாவானவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு காரணியை இயேசுவை அவர் அனுப்பினார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளிடத்துல சொல்லுகிறது என்னன்னா, நீங்களும் நானும் ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவரை விட்டு தூரமாய் இருக்கிறது உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல கர்த்தரை விட்டு தூரமா இருப்போம். அவருக்கு கொடுக்கிற நேரமா இருக்கட்டும், அவரோடு பேசுகிற நேரமா இருக்கட்டும், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபங்களா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஒரு லேக்னஸ் நீங்க பார்ப்பீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, தேவன் நம்ம இழந்து போன அந்த நித்திய ஜீவன் நம்ம எந்த விதத்திலும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக தன்னுடைய குமாரனை இந்த உலகத்துல அனுப்பி அவருடைய அன்பை அவரை காண்பித்தாராம். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், அவர் அன்பாகவே இருக்கிற தேவன், நீ எதை இழந்தையோ அதை திரும்ப கொடுக்கிறதுக்காக இயேசுவானவரை பிதாவானவர் அனுப்பினார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், அவர் அன்புள்ள தேவன், அவர் அன்பாகவே இருக்கிற தேவன். நீ எதை எந்தெந்த காரியங்களை கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிற, அவ்வளவுதான், நான் தூரமா வந்துட்டேன், கர்த்தர் என்னை மன்னிக்க மாட்டார், அவர் எப்படி மன்னிப்பார், எத்தனை வாட்டி மன்னி எத்தனை வாட்டி தான் அவரும் மன்னிப்பார்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. ஆனாலும் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, நீங்க கெட்டு போயிடக்கூடாதான், அதுல அவர் கேர்ஃபுல்லா இருக்கிறாங்க. நாம் நீங்களும் நானும் எந்த விதத்திலையும் கெட்டு போயிடாதபடிக்கு, இந்த உலகத்தின் மாயில மாண்டு மாண்டு போயிடாதபடிக்கு கர்த்தரானவர் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி நம்ம மேல அவருடைய அன்பை அவர் நிரூபித்து காட்டுகிறார். அவர் அன்புள்ள தெய்வன். அந்த நித்தியமான அன்பை சுதந்திரிக்க பாத்திரவான்களாய் நீங்களும் நானும் இருக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், எந்த அப்பாவாவது தன்னுடைய பையன் தான் பையனுடைய உயிரை நமக்கு இன்னொருத்தவங்களுக்காக கொடுத்து அவரை மாண்டு போக செய்வாரா, பின்பு உயிர்த்தெழ செய்வாரா? ஆனா நம்ம பரமபிதா பரம தகப்பன் தன்னுடைய சொந்த குமாரனை நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட வேண்டும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பி அவரை தந்தருளி தன்னுடைய அன்பை அவர் நிரூபித்து காட்டினார். அந்த அன்புக்கு ஈடு இணை என்ன? இந்த இரவுல ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு தூரம் போனது உண்மைதான் ஆண்டவரே, எங்களை நீங்க மன்னிங்க, உங்களுடைய அன்பிலே நாங்கள் திளைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, உங்க சொந்த குமாரனையே எங்களுக்காக தந்து தந்தருளி உங்களுடைய அன்பை நீங்க நிரூபித்து காட்டுறீங்க ஆண்டவரே. ஆனா நாங்க தகுதியே கிடையாதுப்பா, கொஞ்சம் கூட தகுதி இல்லைப்பா. நாங்க யார் ஆண்டவரே? உங்க மகனை நீங்க எங்களுக்காக அனுப்பி ஆண்டவரே எவ்வளோ பாடுகளை பட்டு எங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் மரித்தார், அவர் உயிர்த்தார், அவர் திரும்ப வரப்போகிறாரே ஆண்டவரே. அப்பா, உடைய அன்புக்கு ஈடு இணையே இல்லை ஆண்டவரே. உலகத்துல நாங்க நம்பி ஓடுகிற அன்பு ஆண்டவரே நிரந்தரமற்றது ஆண்டவரே. உம்முடைய அன்பு மட்டுமே நிரந்தரமானது ஆண்டவரே. உங்க அன்புக்கு ஈடு இணையே கிடையாது ஆண்டவரே. அந்த அன்பை நாங்க ருசி பார்க்க கிருபை செய்யுங்க. எந்த அன்பை வேண்டாம் என்று நாங்க தூரம் போனோமோ ஆண்டவரே, இந்த இரவுல நாங்க திரும்பி பார்க்கிறோம். எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க. உண்மையான அன்பை உம்மிடத்துல நாங்க செலுத்த எங்களை நீங்க ஆண்டவரே எங்களை நீங்க பக்குவப்படுத்துங்க. எங்களோடு நீங்க இருங்க, எங்களை நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. எந்த விதத்திலும் விழுந்து போயிடாதபடிக்கு எல்லா நிலைமையிலும் என்ன எனக்கு என்னை நேசிக்கிற நேசம் ஒன்று உண்டு, அந்த நேசத்தை மட்டுமே நான் திரும்பி பார்ப்பேன் என்று உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே கண்களையும் இருதயத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உண்மையான அன்பினால நீர் எங்களை நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவைக்கான அன்பாய் இருக்கக்கூடாது, உண்மையான அன்பாய் ஆண்டவரே உம்மிடத்துல செலுத்துகிறவர்களா நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.